நமக்கு தெரியாதவற்றை தெரிவிக்க வரும் நம் மழலைகளை வரவேற்கிறோம்.
கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா, கல்வியா செல்வமா வீரமா.
என்ன சரசு, எப்படி இருக்க?
உன்னை விட நல்லா தான் இருக்கேன்.
காமெடியாம்பா, சிரிக்கணும்னா சிரிச்சுக்கோங்க. ஆமா, நீ ஏன் பார்க்க ஒரே குழப்பமா இருக்க?
வீட்ல ஒரே டென்ஷன்.
என்ன வீட்ல கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமா?
இல்ல, உன்ன மாதிரி கொசு தொல்லை அதிகம்.
ஓய், என்ன திமிரா?
இல்ல, இது சரஸ்வதி சபதம்.
ஏய், என்ன கிண்டலா?
நான் கல்வியில் சிறந்தவள், அப்படித்தான் பேசுவேன்.
நான் வீரத்தில் சிறந்தவள், அப்படித்தான் நடிப்பேன்.
பொன்மகள் வந்தாய், பொருள் கோடி தந்தாய், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
ரெண்டு பேரும் என்னை பத்தி தானே கிசு கிசுன்னு பேசுறீங்க.
ஆமா, கிசு கிசு பேச நீ என்ன நயன்தாராவா? ஓவரா ஃபீல் பண்ணாத.
லட்சு லட்சு, சரசு கல்விதான் சிறந்ததுன்னு பீத்திக்கிறா.
பதில் தெரியல, அதான் சிரிச்சு சமாளிக்கிற.
அதெல்லாம் இல்ல, உங்க ரெண்டு பேரை விட நான் தான் கெத்து. என்கிட்ட தான் இருக்கு நிறைய சொத்து.
நீ கொஞ்சம் நிறுத்து. என்ன வரும்போது டிஆர் படம் பார்த்துட்டு வந்தியா?
சரசு, பேச்ச மாத்தாத, உலகில் சிறந்தது வீரம்தான்.
ஐயா, வீரமும் இல்ல வேதாளமும் இல்ல, கல்விதான் சிறந்தது.
அடி ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடி, நான் ஒன்னொன்னா சொல்லித்தரேன் கத்துக்கடி.
சரசு, படிச்சிருக்கனு மண்டகர்வத்துல பேசக்கூடாது. பணம் பத்தும் செய்யும் தெரியுமா?
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
இந்தா உன் பணம். பத்துல ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லு பாப்போம். சரி, நான் ஒண்ணு சொல்றேன், பொறுமையா கேளுங்க. நம்ம மூணு பேரும் எல்லா நகையும் போட்டிருக்கோம். ஒவ்வொரு நகையும் ஒவ்வொரு கதை சொல்லும் தெரியுமா?
தெரியாதே சரசு, சொல்லு பார்க்கலாம்.
சிரமதில் திகழ்வது சீவக சிந்தாமணியாம், செவிகளில் மிளிர்வது குண்டல கேசியாம், திருவேணி இடையணி மணிமேகலையாம், கரமதில் மின்னுவது வளையாபதியாம், கால்தனில் ஒலிப்பது சிலப்பதிகாரமாம். கண் கண்ட ஐம்பெரும் காப்பியத்திலே நாம் ஜொலிக்கிறோம் அல்லவா?
போட்டிருக்க நகையில இவ்ளோ இருக்கா சரசு?
என்ன இன்னும் புரியலையா உங்களுக்கு? நம்ம போட்டிருக்க நெத்திச்சுட்டி தான் சீவக சிந்தாமணி, நம்ம காதுல போட்டிருக்க ஜிமிக்கி தான் குண்டலகேசி, நம்ம கையில ஜொலி ஜொலிக்கிற வளையல் தான் வளையாபதி, நம்ம அழகுக்கே அழகு சேர்க்கிற ஒட்டியானம் தான் மணிமேகலை, நம்ம காலில் போட்டிருக்க கொலுசு தான் சிலப்பதிகாரம். இதுதான் ஐம்பெரும் காப்பியங்கள். ஆமா லட்சு, இதுதான் ஐம்பெரும் காப்பியங்கள். இந்த ஐம்பெரும் காப்பியத்தை அணிந்த கலைமகள் நான் சொல்கிறேன், என்னை படியுங்கள், வீரமும் செல்வமும் உங்களை தானாக தேடி வரும்.
துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற முப்பெருந்தேவியர். மேலும் தமிழ்த்தாயின் அணிகலன்களை பற்றிய அருமையான தகவல். வாழ்க வளமுடன்.